வணக்கம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆய்வு மூலங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. விண்வெளியின் ஆழத்திலிருந்து, நாம இதுவரைக்கும் பார்த்திடாத ஒரு இடத்திலிருந்து நம்ம சூரிய குடும்பத்துக்கு ஒரு புது விருந்தாளி வந்திருக்கு.
ஆமா.
அதோட பேரு three I A T L A S. இது வெறும் பனிக்கட்டியும் தூசியும் கலந்த ஒரு வால் நட்சத்திரம் மட்டும் இல்ல, அது எங்கிருந்து வருதோ அந்த நட்சத்திர மண்டலத்தோட ரகசியங்களை தாங்கி வர்ற ஒரு தூதுவன் மாதிரி.
நிச்சயமா. நாம பார்க்க போற மூலங்கள், அதாவது நாசா, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தோட அறிக்கைகள், அப்புறம் சில முக்கிய ஆய்வுகள்னு எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது.
ஆமா, நம்மோட நோக்கம் ரொம்ப தெளிவு. இந்த மர்மமான பொருள் உண்மையிலே என்ன, அது எங்கிருந்து வருது, அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, விஞ்ஞானிகள் ஏன் இதை பார்த்து இவ்வளவு உற்சாகம் அடையறாங்க, முக்கியமா இது ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சும் உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஏன் இதை வச்சு ஒரு பெரிய பாதுகாப்பு ஒத்திகை பார்த்தாங்க?
ம்
இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தேட போறோம். வாங்க, இந்த ஆழமான ஆய்வை தொடங்குவோம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாம். த்ரீ ஐ ஆட்லஸ்னா என்ன? இது நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியிலிருந்து வர்ற மூணாவது பொருள்னு சொல்றாங்க.
ஆமா, மூன்றாவது பொருள்.
ஆனா இதுக்கு முன்னாடி வந்த உமுவாமுவா, டூ ஐ போரிசோ இது ரெண்டும் எப்படி வித்தியாசமானது? எனக்கு ஞாபகம் இருக்கு, உமுவாமுவா ஒரு சுருட்டு வடிவத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, அதுல இருந்து எந்த வாயுவும் வெளிவரல.
ம் அதனால அது ஒரு வேற்றுக்கிரக விண்கலமோன்னு கூட ஒரு பெரிய விவாதமே நடந்தது இல்லையா?
சரியா ஞாபகப்படுத்துனீங்க. அந்த மர்மம் இன்னைக்கும் முழுசா விலகல. உமாமுவா ஒரு பக்கம் மர்மம்னா, அதுக்கப்புறம் அந்த டூ ஐ பாரிசோஃப் நம்ம சூரிய குடும்ப வால் நட்சத்திரங்கள் மாதிரியே இருந்தது.
ஓ, அதுல பெரிய ஆச்சரியம் இல்ல.
ஆமா, அதுல சுவாரஸ்யம் கம்மி. ஆனா த்ரீ ஆட்லஸ் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு புது கதையை சொல்லுது. அதனாலதான் இஎஸ்ஏ இத ஒரு உண்மையான வெளியாள்னு ரொம்ப சரியா வர்ணிக்குது.
அதோட பேர்லயே அதோட அடையாளம் இருக்கு. த்ரீ ஐனா மூன்றாவது இன்டர்ஸ்டெல்லார் பொருள். ஆட்லஸ் தொலைநோக்கி இதை கண்டுபிடிச்சதால அந்த பேரு.
ஆமா.
இதோட வேகம் பத்தியும் நிறைய பேசுறாங்க. மணிக்கு சுமார் இருபத்தோரு லட்சம் கிலோமீட்டர் வேகம்னு படிச்சேன். நினைச்சு பார்க்கவே முடியல.
ரொம்பவே அதிகம்.
அப்புறம் அதோட பாதை ஹைப்பர்போலிக் சுற்றுப்பாதைன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஹைப்பர்போலிக் சுற்றுப்பாதைனா அது வந்து நம்ம சூரியனோட ஈர்ப்பு விசையில சிக்காதுன்னு அர்த்தம். ஒரு கல்லை நீங்க வேகமா வீசினா அது பூமியில வந்து விழும். இன்னும் கொஞ்சம் வேகமா வீசினா அது பூமிய சுத்தி வர ஆரம்பிக்கும்.
அது சுற்றுப்பாதை.
ஆமா, ஆனா ஒரு ராக்கெட் வேகத்துல வீசினா அது பூமியோட ஈர்ப்பு விசையை தாண்டி விண்வெளிக்கே போயிடும், திரும்பி வராது. அது மாதிரி தான் இது.
ஓ,
நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள ஒரு தடவை மட்டும் வந்து சூரியனை சுத்தி ஒரு you turn எடுத்துட்டு வந்த வழியே திரும்பி போகாம வேறொரு திசையில விண்வெளிக்குள்ள மறுபடியும் போயிடும். இது ஒரு ஒன் வே டிக்கெட் பயணம்.
அப்போ இது நம்ம கிட்ட சொல்ற கதை ரொம்பவே தனித்துவமானது. சரி, அப்போ அடுத்த புள்ளிக்கு வருவோம். இந்த வால் நட்சத்திரம் வந்த புதுசுல பேரழிவு ஆயுதங்களை சுமந்து வரும் வால் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு செய்தி தலைப்பை பார்த்தேன்.
ஆமா, அது ஒரு பெரிய பரபரப்ப கலப்புச்சு.
அதுக்கு காரணம் அதுல ஹைட்ரஜன் சயனைடுங்கிற ஒரு ரசாயனம் இருந்ததான்னு சொன்னாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
அது முற்றிலும் தவறான புரிதல். ஒரு பரபரப்புக்காக போடப்பட்ட தலைப்பு. அல்மா தொலைநோக்கி மூலமா விஞ்ஞானிகள் இதுல ஹைட்ரஜன் சயனைடு, அதாவது H C N, அப்புறம் மெத்தனால் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்கன்னு என்பது உண்மைதான்.
ம்
ஹைட்ரஜன் சயனைடு முதல் உலகப் போர்ல ஒரு ரசாயன ஆயுதமா பயன்படுத்தப்பட்டதுங்கிறது வரலாற்று உண்மை. ஆனா சூழல் மாறும் பொழுது பொருளோட தன்மையும் முக்கியத்துவமும் மாறும். இங்க விண்வெளியில இந்த கதை முற்றிலும் வேற.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? ஆபத்தான ஒரு ரசாயனம் எப்படி விண்வெளியில நல்ல விஷயமா பார்க்கப்படுது?
இங்கதான் வேதியியலோட ஆச்சரியம் இருக்கு. தனித்தனியா பார்த்தா ஹைட்ரஜன் சயனைடு ஆபத்தானதுதான். ஆனா விண்வெளியில அது உயிரின் அடிப்படை அலகுகள்ல ஒன்றான நியூக்ளிக் அமிலங்கள் உருவாக.
ஒரு நிமிஷம், நியூக்ளிக் அமிலம்னா நம்ம டிஎன்ஏவோட முன்னோடி, அப்படிதானே?
அதேதான், சரியா சொன்னீங்க. அதே மாதிரி மெத்தனால் உயிரினங்களோட கட்டுமான பொருளான புரதங்களை உருவாக்கும் அமினோ அமிலங்களுக்கு அடிப்படை.
ஓ, அப்போ விஷயம் அதுல என்ன இருக்குங்கிறதுல இல்ல, அது எந்த விகிதத்துல இருக்குங்கிறதுல இருக்கு.
மிகச்சரியா புடிச்சிங்க.
இது ஆபத்தான கலவையா இல்லாம உயிர் தோன்றுவதற்கு உகந்த ஒரு சூழலை சுட்டிக்காட்டுது, அப்படிதானே? இது பான்ஸ்பெர்மியா கோட்பாட்டோட தொடர்புடையதா?
அந்த விகிதம் தான் இங்க கதாநாயகன். அது ஒரு ஆபத்தான ஆயுதமா இல்லாம ஒரு காஸ்மிக் விதைப்பை மாதிரி இருக்கு. பான்ஸ்பெர்மியா கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, வால் நட்சத்திரங்களும் விண்கற்களும் ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு உயிரின் மூலக்கூறுகளை கொண்டு செல்லலாம்னு சொல்லுது.
ம்
த்ரீ ஐ அட்லஸ்ல இந்த மூலக்கூறுகள் சரியான விகிதத்துல இருக்கிறது அந்த கோட்பாட்டுக்கு இதுவரைக்கும் கிடைச்சதுலயே மிக வலுவான ஆதாரங்கள்ல ஒன்றா இருக்கலாம்.
அப்போ இது எங்கேந்து வருதோ அந்த நட்சத்திர மண்டலத்துல உயிர் உருவாகிறதுக்கான சாத்தியங்கள் இருந்திருக்கலாம்னு இது காட்டுது.
ஆமா, அதுக்கான சாத்தியம் இருக்கு.
இந்த வால் நட்சத்திரம் உயிரின் தூதுவனா இருக்கலாங்கிற கருத்து ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இது பார்த்தபோது அது வரைக்கும் நம்ம வச்சிருந்த எல்லா எண்ணங்களையும் மாத்துற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுன்னு உங்க மூலங்கள்ல படிச்சேன்.
ஆமா, அதுதான் இந்த ஆய்வோட திருப்புமுனை.
அதோட மையப்பகுதியை சுத்தி இருந்த அந்த வாயு படலம், அதாவது கோமா, ஒரு பெரிய ரகசியத்தை வச்சிருந்தது இல்லையா?
ஆமா, ஒரு வால் நட்சத்திரம் சூரியனை நெருங்கும்போது அதுல இருக்கிற பனிக்கட்டி உருகி வாயுவா மாறி அத சுத்தி ஒரு மேகம் மாதிரி உருவாக்கும். அதுதான் கோமா. ஜேம்ஸ் வெப் அந்த கோமாவை ஆய்வு செஞ்சப்போ ஒரு அதிர்ச்சியான உண்மைய கண்டுபிடிச்சது.
என்ன அது?
அதுல கார்பன் டை ஆக்சைடு, அதாவது C O two, மிக மிக அதிகமா இருந்தது.
ஒரு நிமிஷம், அதிகமான எவ்வளவு அதிகம்?
பொதுவா வால் நட்சத்திரங்கள்ல நீரு, அதாவது தண்ணி தானே அதிகமா இருக்கும்.
நல்ல கேள்வி. அதுதான் வழக்கமான விதி. ஆனா த்ரீ I ATS அந்த விதிய உடைக்குது. அதோட கோமாவுல கார்பன் டை ஆக்சைடுக்கும் நீருக்கும் உள்ள விகிதம் seven point six point one.
என்னது?
சுருக்கமா சொன்னா நீரை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகமா கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. இது ஒரு சாதாரண புள்ளி விவரம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி.
எட்டு மடங்கா? இது எப்படி சாத்தியம்? நம்ம சூரிய குடும்பத்துல இப்படி ஒண்ணும் கூட இல்லையா?
இல்ல, நம்ம சூரிய குடும்பத்துல உள்ள வால் நட்சத்திரங்களை வச்சு நாம உருவாக்குன ஒரு வால் நட்சத்திரம் இப்படித்தான் இருக்கணுங்கிற அத்தனை விதிகளையும் இது உடைத்தெறியுது. இதுக்கு விஞ்ஞானிகள் ரெண்டு முக்கியமான சாத்தியக்கூறுகளை முன்வைக்கிறாங்க.
சரி, என்ன அது?
ஒன்னு ரொம்ப எளிமையானது. இந்த வால் நட்சத்திரம் பிறந்தா அதோட தாய் நட்சத்திர மண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடு பனிக்கட்டி அதிகமா இருக்கிற ஒரு பகுதியில, அதாவது C O two பனிரேகை பக்கத்துல உருவாகி இருக்கலாம்.
ஓகே, இது ஒரு காரணம். ரெண்டாவது சாத்தியக்கூறு இன்னும் சுவாரஸ்யமானதுன்னு படிச்சேன். அது என்ன?
ரெண்டாவது சாத்தியக்கூறு அதோட நீண்ட பயணத்தோட தொடர்புடையது. பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் இது நட்சத்திரங்களுக்கு இடையிலான இருட்டுல பயணிச்சிருக்கு. அப்படி பயணிக்கும்போது அது மேல தொடர்ந்து காஸ்மிக் கதிர்கள் பட்டிருக்கும்.
சரி,
இதனால அதோட மேற்பரப்புல இருக்கிற மூலக்கூறுகள் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒரு தடிமனான கவசமான அடுக்க உருவாக்கியிருக்கலாம். இது ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு காஸ்மிக் தெர்மோஸ் ஃபிளாஸ்க் மாதிரி செயல்பட்டிருக்கலாம்.
ஒரு தெர்மோஸ் ஃபிளாஸ்க் மாதிரியா? அது எப்படி?
ஆமா, அந்த தடிமனான அடுக்கு வெப்பத்தை உள்ள போக விடாம தடுத்திருக்கும். வால் நட்சத்திரம் சூரியனை நெருங்கும் போது வெளியில இருந்து வர்ற வெப்பம் உள்ளே இருக்கிற நீர்ப்பனிய உருக்க முடியாம இருந்திருக்கும். ஏன்னா நீர்ப்பனி உருக அதிக வெப்பம் தேவை.
ஆனா C O two
ஆனா கார்பன் டை ஆக்சைடு பனி, அதாவது உலர்பனி, ட்ரை ஐஸ், ரொம்ப குறைஞ்ச வெப்பநிலையிலேயே வாயுவா மாறிடும். அதனால அந்த மேலடுக்குக்கு கீழே இருந்த C O two பனி மட்டும் எளிதா ஆவியாகி கோமாவை நிரப்பியிருக்கலாம்.
ஓ, இதனால தான் வியாழனோட சுற்றுப்பாதைக்கு வெளியே சூரியனிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கும்போதே இத பிரகாசமா தெரிய ஆரம்பிச்சதா?
சரியா சொன்னீங்க. அதுக்கு இதுதான் காரணம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது எங்கிருந்து வருதோ அங்க கிரகங்கள் உருவாகிற விதமே நம்ம இடத்துல இருந்து வித்தியாசமா இருக்கலாங்கிறத இது காட்டுது.
ஆமா, நிச்சயமா.
சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த வால் நட்சத்திரத்தால பூமிக்கு ஆபத்து இல்லைன்னு நாசா, இஎஸ்ஏ ரெண்டுமே தெளிவா சொல்லிட்டாங்க.
ஆமா, அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
பூமிக்கு மிக அருகில் வரும்போது கூட சுமார் இருநூத்தி எழுபது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதோட வருகை ஒரு பெரிய உலகளாவிய பாதுகாப்பு ஒத்திகைக்கு உதவி இருக்கு. இந்த ஒத்திகை ஏன் இவ்ளோ முக்கியம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா முப்பது அட்லஸ் ஆபத்தில்ல, ஆனா நாளைக்கு வேறொன்று ஆபத்தா வரலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரஷ்யாவுல செலியாபின்ஸ் பகுதியில ஒரு விண்கல் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல வளிமண்டலத்துல நுழைஞ்சு வெடிச்சுது.
ஆமா, அது பெரிய சேதத்தை ஏற்படுத்துச்சு.
ஆமா, அது ஒரு சின்ன விண்கல். அதை விட பெருசா ஒண்ணு வந்தா என்ன ஆகும்? அப்படி ஒரு ஆபத்து வந்தா நாம தயாரா இருக்கோமான்னு சோதிச்சு பார்க்க இது ஒரு பொன்னான வாய்ப்பா அமைஞ்சது.
அப்போ இது வெறும் தொழில்நுட்ப சோதனை மட்டும் இல்ல, உலக நாடுகள் எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுங்கிறதுக்கான சோதனையும் கூட இல்லையா?
நிச்சயமா. இது உலகிலேயே மிகப்பெரிய கோள் பாதுகாப்பு பயிற்சி. இதுல நாசா, இஎஸ்ஏ மட்டும் இல்ல, சர்வதேச சிறுகோள் எச்சரிக்கை வலையமைப்பு, அதாவது யுஎன்ஐஏடபிள்யூஎன் கூட இணைஞ்சது.
அப்போ எல்லாரும் சேர்ந்து இதை கண்காணிச்சாங்களா?
ஆமா, ஒரு ஆபத்தான பொருள் வந்தா அதை எப்படி முதல்ல கண்டுபிடிக்கிறது, அதோட பாதையை எப்படி துல்லியமா கணிக்கிறது, அந்த தகவலை எப்படி உலக நாடுகளுக்கு பகிர்றதுன்னு எல்லாத்தையும் ஒத்திக்க பார்த்தாங்க.
ஒரு நிமிஷம், இது பூமியிலிருந்து மட்டும் பார்க்கவில்லையா? செவ்வாய் கிரகத்திற்கும் இதில் ஒரு பங்கு இருந்ததாக உங்கள் மூலங்கள்ல படிச்சேன். அது எனக்கு சரியா புரியல.
அது ஒரு புத்திசாலித்தனமான உத்தி. இதுக்கு பேரு முக்கோண முறை, ட்ரையாங்குலேஷன். ஒரு பொருளோட தூரத்தையும் பாதையையும் துல்லியமா கணிக்க அதை ரெண்டு வெவ்வேறு இடங்களிலிருந்து பார்க்கணும்.
ஓ.
நீங்க ஒரு கண்ணை மூடிட்டு உங்க விரல பாருங்க, அப்புறம் இன்னொரு கண்ணை மூடிட்டு பாருங்க. உங்க விரலோட ஸ்தானம் பின்னணிக்கு ஏத்த மாதிரி மாறுறது தெரியும் இல்லையா?
ஆமா, தெரியும்.
அதே மாதிரி தான் இங்கேயும். பூமியிலிருந்து த்ரீ ஐ ஏட்லஸ பார்த்தாங்க. அதே சமயம் செவ்வாய் கிரகத்தை சுத்தி வர்ற இஎஸ்ஐவோட எக்ஸோமார்ஸ் ட்ரேஸ் கேஸ் ஆர்பிட்டர் விண்கலத்தையும் வச்சு அதை பார்த்தாங்க.
ஓ, பூமி ஒரு கண்ணு, செவ்வாய் கிரகம் இன்னொரு கண் மாதிரி.
அருமையான உவமை, சரியா சொன்னீங்க. இந்த ரெண்டு இடங்களிலிருந்து கிடைச்ச தரவுகளை ஒப்பிட்டு பார்த்தப்போ த்ரீ ஐ ஏட்லஸோட பாதைய பத்து மடங்கு அதிக துல்லியத்தோட அவங்களால கணிக்க முடிஞ்சது.
பத்து மடங்கா?
ஆமா. எதிர்காலத்துல ஒரு உண்மையான ஆபத்து வந்தா அதோட பாதைய எவ்வளவு சீக்கிரமா எவ்வளவு துல்லியமா கணிக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த ஒத்திகை அதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
சரி, இவ்ளோ ஆச்சரியங்களை தர்ற இந்த பொருளை நாம ஏன் ஒரு விண்கலத்தை அனுப்பி பக்கத்துல போய் பார்க்க கூடாது? நம்மள பலருக்கும் இந்த கேள்வி வந்திருக்கும். அது சாத்தியமா?
கேள்வி நியாயமானதுதான். ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கு. அதுதான் வேகம். விண்வெளி பயணத்துல நாம டெல்டா we அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
திசை வேகத்தில் மாற்றம்.
ஆமா. இப்போ நீங்க ஒரு நெடுஞ்சாலையில போறீங்க. உங்க முன்னாடி ஒரு கார் இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல போகுது. நீங்க அதை பிடிக்கணும்னா உங்க வேகத்தையும் இருநூறுக்கு ஏத்தி அதோட பாதையில போகணும். அதுக்கு தேவைப்படுற கூடுதல் வேகம் மற்றும் திசை மாற்றம் தான் டெல்டா we.
புரியுது. அப்போ மூணாய் ஆட்லஸ பிடிக்க நமக்கு எவ்வளோ டெல்டாவி தேவைப்படும்?
அது கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்துல பூமியிலிருந்து ஒரு விண்கலத்தை அனுப்பி அதை பிடிக்க தேவைப்பட்ட டெல்டா we வினாடிக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கும் அதிகம்.
இருபத்தி நாலு கிலோமீட்டரா?
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற சக்தி வாய்ந்த ராக்கெட்களால கூட இது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத இலக்கு.
ஆனா செவ்வாய் கிரகத்திலிருந்து அனுப்பினால் சாத்தியம்னு ஒரு ஆய்வு சொல்லுதே, அது எப்படி?
ஆமா, அது ஒரு புத்திசாலித்தனமான மாற்று யோசனை. சுற்றுப்பாதை இயக்கவியல் காரணமா அது செவ்வாய் கிரகத்தை கடந்து போகும்போது நாம செவ்வாய் கிரகத்திலிருந்து ஒரு விண்கலத்தை அனுப்பினா அதுக்கு ஒரு பெரிய ஹெட் ஸ்டார்ட் கிடைக்கும். அங்கிருந்து அனுப்புற விண்கலத்துக்கு தேவைப்படுற டெல்டாவி வினாடிக்கு நாலஞ்சு கிலோமீட்டர் தான்.
ஓ, அது சாத்தியமான ஒன்றுதான். அப்போ ஏன் அதை செய்யல?
அதுக்கும் ஒரு சவால் இருக்கு. அப்படி ஒரு விண்கலத்தை அனுப்பினாலும் அது மூணு ஏ கிளாஸை சந்திக்கும் போது அதோட சார்பு வேகம் மணிக்கு எண்பத்தாறு கிலோமீட்டரா இருக்கும்.
அதுவும் ரொம்ப அதிகம்தான்.
ஆமா, அதாவது வினாடிக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர். இது ஒரு புல்லட் ட்ரெயின்ல போய்கிட்டு எதிர்ல வர்ற இன்னொரு புல்லட் ட்ரெயின்ல இருக்கிற ஒருத்தரோட போட்டோவை மிக துல்லியமா எடுக்க முயற்சி பண்ற மாதிரி. அந்த சின்ன நேரத்துக்குள்ள எல்லா அறிவியல் கருவிகளையும் இயக்கி தரவுகளை சேகரிக்கிறது ஒரு மிகப்பெரிய பொறியியல் சவால்.
அப்படியானால் இந்த ஆய்வு மூலமா நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். N I T Atlas ஒரு பேரழிவு ஆயுதம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு அறிவியல் புதையல். அது நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியிலிருந்து சிஓ அதிகமா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. இது மற்ற உலகங்கள் எப்படி உருவாகுதுங்கிறத பத்தி நமக்கு நேரடியா பாடம் நடத்துது.
ஆமா.
கடைசியா இது பூமிக்கு ஆபத்து வராம தடுக்க நாம எவ்வளவு தயாரா இருக்கோம்னு சோதிச்சு பார்க்க ஒரு முக்கியமான ஒத்திகையா அமைஞ்சிருக்கு.
மிகச்சரியா தொகுத்தீங்க. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த வால் நட்சத்திரம் இந்த பால்வழியோட தடித்த வட்டு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழைய நட்சத்திர கூட்டத்துல இருந்து வந்திருக்கலான்னு சில மூலங்கள் குறிப்பிடுது. அது நம்ம சூரியன் இருக்கிற பகுதியை விட முற்றிலும் வேறுபட்ட ஒரு அண்டவெளி பகுதி.
ம்.
ஒருவேளை நம்ம பால்வழியோட வெவ்வேறு பகுதிகள்ல கிரகங்களை உருவாக்குற மூலப்பொருட்கள் வித்தியாசமா இருந்தா, நாம இதுவரைக்கும் உயிர் இப்படிதான் உருவாகி இருக்கும்னு வச்சிருக்கிற விதிகள் முற்றிலும் மாறுபட்டதாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
சுவாரஸ்யமான கேள்வி.
நாம நீரை அடிப்படையா வச்சு உயிரை தேடுறோம். ஒருவேளை கார்பன் டை ஆக்சைடை அடிப்படையாக கொண்ட உலகங்கள் விண்வெளியில அதிகமா இருந்தா எப்படி இருக்கும்? சிந்திச்சு பாருங்க.